வராகி தேவியை வழிபாடு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த திருத்தலத்திலும் கூட ஒரு ஆதி வராகி கோவில் இருக்கின்றது. இந்த ஆதி வராகி கோவிலானது ஆலயத்திற்கு சற்று அருகிலே இருக்கிறது. அது சுயம்பு ஆதி வராகி கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலிலே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களிலே ராகு காலத்திலே பூஜைகள் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையான இந்த திருத்தலத்திலே நாம் எம்பெருமானுடைய மிகச் சிறப்பு வாய்ந்த பேரருளை பெறுவதற்காக இந்த கும்பாபிஷேகம் இதோ அருமையாக திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிற்சபேசா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மிகச் சிறப்பாக, மிக அருமையாக, மிக அற்புதமாக இங்கே திருக்குட நன்னீராட்டு விழாவை அன்னை தந்த வண்ணம் வாழலாம். அடிபட்டு ஆனந்தம் போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இதோ கலசத்திலே மலர் மாலை.
காவாய் கனகத்திரளே போற்றி.
எல்லாம் மேல மாத்தி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிறப்பா எல்லா
மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்று
நம பார்வதி பதையே.
மங்களேஸ்வரி.
ஹரஹர மகாதேவ.